Hi friends, welcome to Ennulagam VCR channel.
இந்த வீடியோவில் நாம் சூப்பரான உளுந்து வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு உளுந்து வடை பண்ணும்போது சரியாக வராது. ஒன்று ரொம்ப எண்ணெய் குடிக்கும், அப்படி இல்லைன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். அப்படி எதுவும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக சாஃப்டாக ரொம்ப மொறுமொறுன்னு எப்படி பண்ணுறதுன்னு நாம் பார்க்கலாம். அதுக்கு நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா கரெக்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனே பார்க்க முடியும்.
இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு உளுந்து வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம செய்கிறதுக்கு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வைக்கணும். இது நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருங்க. நீங்கள் ஒரு நாள் முன்னாடி நைட்டு கூட ஊற வைக்கலாம். இது இப்போ 6 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உளுந்து நல்லாவே ஊறி வந்துருச்சு. இதை இப்போ நாம் மிக்சியில் அரைச்சி எடுக்கலாம். தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கோங்க, கொஞ்சமும் தண்ணி இருக்கக்கூடாது. மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உளுந்து அதிகமாக இருந்ததுன்னா கம்மியாக, அதாவது 2 பேட்சாக சேர்த்துக்கோங்க. இதே இப்போ நான் தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு டைம் மிக்சியில் அடித்து எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், இதை வந்து லைட்டாக ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் நாம் 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும்.
இதை இப்போ மறுபடியும் நான் அரைச்சி எடுக்க போகிறேன். இதையும் நம்ம கொஞ்சம் அரைச்ச அப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அதனால தான் நான் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சொன்னேன். நம்ம ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டா வடை கரெக்டாக வராது. ஒருவேளை நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டீங்க, ரொம்ப வந்து தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதில் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக ரவை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். நம்ம கையாலே அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அது கரெக்டான பதத்துக்கு திக்காக கிடைக்கும். இதில் இப்போ நாம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 5லேருந்து 6 அளவுக்கு மிளகை வந்து லைட்டாக வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படியே முழுசாக கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இவ்வளவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் வெங்காயம் சேர்க்காம ப்ளைனாக கூட செய்யலாம். ஆனால் இது சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா நான் சேர்க்கல, என்னோடய பையன் வந்து சாப்பிட மாட்டான். நீங்கள் வந்து 1 அல்லது 2 பச்சை மிளகு வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இது கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்க்கலாம். கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் வந்து இந்த மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன ஆகும்னா மேலேயே மிதந்துட்டு இருக்கும், உள்ளே போகாது. இதுதான் இதோட சரியான பதம். நம்ம இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதை வந்து கையை நனைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் கூட தடவிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி லைட்டாக உருட்டி எடுத்துட்டு அதில் வந்து இந்த மாதிரி உங்கள் விரலாலேயே ஒரு ஓட்டை போட்டுருங்க. ஓட்டை போட்ட அப்புறமா நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். அதே மாதிரி அடுத்ததையும் செய்யலாம். பாருங்கள், இது செய்யும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடாக்கி எடுத்துட்டு நம்ம வடை வந்து சேர்க்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப வந்து கருகி போயிடும் ஸ்டார்டிங்லேயே. ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இதை இப்போ திருப்பி போட்டுடலாம். நம்ம வந்து சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல. ஆனால் இது எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எண்ணெயும் அதிகம் குடிக்காது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம லைட்டாக திருப்பி போட்டுகிட்டே இருக்கலாம். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. பொன்னிறமாக மாறின அப்புறமா நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிகட்டின அப்புறமா எடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதை இப்போ பிளேட்டுக்கு மாற்றின அப்புறமா நான் அடுத்த செட்டையும் போட்டுட்டேன். எண்ணெயில் வந்து ரொம்ப அதிகமாக வடை சேர்த்துறாதீங்க, அப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வடை வந்து எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இது ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். தண்ணி சேர்க்குறது தான் இதில் வந்து முக்கியமானது. தண்ணி வந்து அளவாக சேர்த்தோன்னா எண்ணெய் குடிக்காத மொறு மொறுன்னு சூப்பராக உளுந்து வடை நமக்கு கிடைக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வேளை தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா பயப்பட வேண்டாம். கொஞ்சமாக அதில் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ரவை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா பீட் பண்ணி அது திக்கான அப்புறமா செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கும் சூப்பரான நல்ல சாஃப்டான கிறிஸ்பியான வடை கிடைக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுலகம் VCR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.